வணக்கம். இன்னைக்கு சிதம்பரம் நடராஜர் கோவில் சிவகங்கை குளக்கரையில் ஆவணி ஆவட்டத்தை முன்னிட்டு பூணூல் அணி வைபவம் நடைபெற்றது. பூணூல் போடக்கூடிய முறை உள்ளவங்க அனைவருமே போயிட்டு சிவகங்கை குளக்கரையில் உட்கார்ந்து சிறப்பு பூஜைகள் செஞ்சு இன்னைக்கு பூணூல் அணிவிச்சிருக்காங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே இன்னைக்கு பூணூல் அணிஞ்சிக்கிட்டாங்க. தங்களுடைய குல வழக்கப்படியும் பாரம்பரிய முறைப்படியும் பூஜைகள் செய்யப்பட்டு சிவகங்கை குளக்கரையில் இன்னைக்கு பூணூல் அணிவிக்கும் வைபவம் நடைபெற்றது. இதனால் இன்னைக்கு கூட்டம் அதிக அளவே காணப்பட்டது. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய கலை கலாச்சாரங்கள் இதையெல்லாம் விட்டு கொடுக்க முடியுமா? அதனால தான் இந்த பூணூல் வைபவம் ஒரு பெரிய மகிழ்ச்சியை தருது. பூணூல் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் மட்டுமே அணியக்கூடிய ஒரு பொருளாக தான் இன்னைய வரைக்கும் நம்ம நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி இந்த குளக்கரையில் பார்க்கும்போது தான் எத்தனை பிரிவை சேர்ந்தவங்க பூணூல் அணிகிறாங்கங்கிற விஷயமே நமக்கு தெரியுது. இது ஒரு நல்ல விஷயம்தானே. எல்லோருக்கும் பாராட்டுக்கள்.